ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சுவாரஸ்யமான ஒரு குட்டி கதை கேட்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ஒரு நகரத்தில் ஒரு சட்டமும் இருந்துச்சு. அதன்படி யார் வேணாலும் அந்த நகரத்திற்கு ராஜாவாக வர முடியும். ஆனால் ஒரு நிபந்தனை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஐந்தாண்டு பதவி. அந்த பதவி முடிஞ்ச உடனே மறுநாளே ஆற்றின் கரைக்கு மறுபுறம் உள்ள காட்டில் அவங்க கொண்டு போய் அவங்கள விட்டுருவாங்க. அந்த காட்டில் மனிதர்கள் யாருமே கிடையாது. வெறும் கொடிய விலங்குகள் மட்டுமே இருக்கும். மன்னன் காட்டிற்குள் நுழைந்தால் போதும், வனவிலங்குகள் கொன்று தீர்த்துவிடும். இந்த சட்டத்தை யாராலும் மாற்ற இயலாது. இந்த நிபந்தனைக்கு யார் வந்து ஒத்துக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அரியணையில அமர முடியும். ஆக மன்னனாக முடிச்சூடி கொண்டவனின் தலையெழுத்து ஐந்து ஆண்டுக்கு பிறகு மரணம்தான். இந்த கொடுமையான சட்டத்துக்கு பயந்தே யாருமே அந்த பதவிக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அரியணை பெரும்பாலும் ஏறவும் வரமாட்டாங்க. அந்த இடம் எப்பயுமே காலியாவே தான் இருந்துச்சு. இருப்பினும் ஒரு சிலர் எப்படி இருந்தாலும் சாகதானே போகிறோம், மன்னனாகவே மடியலாமே என்று பதவி ஏற்பதுண்டு. அதிலும் பாதி மன்னர்கள் இடையிலேயே மாரடைப்பால் மரணமடைவது உண்டு. இப்படி ஒரு மன்னனுக்கு ஐந்து ஆண்டு ஆட்சி காலம் முடிஞ்சிச்சு. அன்று ஆற்றின் கரையை கடந்து காட்டிற்கு செல்ல வேண்டும். அவனை வழி அனுப்ப நாடே திரண்டு கொண்டிருந்தது. மன்னனும் வந்தான். அவனுடைய சிறப்பான ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து முடிச்சூடி தங்க வாளேந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன் நின்றான். மக்கள் வாயை பிளந்தனர். இன்னும் அரை மணி நேரத்தில் சாகப் போகிறான், அதற்கு இவ்வளவு அலங்காரமா? தான் செல்லவிருந்த படகை பார்த்துவிட்டு சினத்துடன் கூறினான், மன்னன் செல்லும் படகா இது? பெரிய படகை கொண்டு வாருங்கள். நான் நின்று கொண்டா செல்வது? சிம்மாசனத்தை கொண்டு வாருங்கள். கட்டளைகள் பறந்தன, காரியங்கள் நடந்தன. சற்று நேரத்தில் அலங்கரிக்கப்பட்ட அழகான படகு ஆற்று நீரை கிழித்து கொண்டு மறுகரை நோக்கி பயணித்தது. மிகவும் அதிர்ச்சி அடைந்தவன் படகோட்டிதான். காரணம், இதுவரை அவன் மறுகரைக்கு அழைத்துச் சென்ற எந்த மன்னனும் மகிழ்ச்சியாக சென்றதே இல்லை. அழுது புலம்பிக் கொண்டு புரண்டு வெம்பி செல்வார்கள். இவனோ மகிழ்ச்சி களிப்பில் பொங்கி வழிகிறான். படகோட்டி பொறுத்து கொள்ள முடியாமல் கேட்டான், மன்னா, எங்கே செல்கிறீர்கள் தெரியுமா உங்களுக்கு? தெரியும், மறுகரைக்கு செல்கிறேன். அங்கே சென்றவர்கள் திரும்ப இந்த நகரத்திற்கு வந்ததில்லை தெரியுமா? தெரியும், நானும் திரும்ப இந்த நகரத்திற்கு வரப்போவதில்லையே.
பின்ன எப்படி உங்களால் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க முடியுது? அதுவா, நான் என்ன செஞ்சேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. ஆட்சிக்கு வந்த ஓராண்டு முடிவில் ஆயிரம் வேட்டைக்காரர்களை காட்டிற்கு அனுப்பினேன். அவர்கள் கொடிய விலங்குகளை வேட்டையாடி கொன்று விட்டார்கள். இரண்டாம் ஆண்டு முடிவில் ஆயிரம் விவசாயிகள் சென்றார்கள். காட்டை திருத்தி உழுதார்கள். இன்று அங்கு ஏராளமான தானியங்களும் பழங்களும் இருக்கின்றன. மூன்றாம் ஆண்டு முடிவில் ஆயிரம் கட்டடக்கலை வல்லுநர்கள் தொழிலாளர்கள் சென்றனர். இன்று வீடு, வாசல், அரண்மனை, அந்தப்புரம், சாலைகள் எல்லாம் தயார். நான்காம் ஆண்டு முடிவில் ஆயிரம் அரசு அதிகாரிகள் சென்றனர். நிர்வாகம் சீரடைந்தது. இந்த நாலாயிரம் பேரும் தங்கள் மனைவி குழந்தைகளுடன் சென்று அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நான் காட்டிற்கு போகவில்லை, என்னுடைய நாட்டிற்கு போகின்றேன். சாகப் போகவில்லை அப்பா, வாழப் போகின்றேன். அதுவும் மன்னனாக ஆளப் போகின்றேன். உனக்கு ஒருவேளை அரண்மனை படகோட்டி வேலை வேண்டுமென்றால் இந்த படகோடு இப்படியே வேலைக்கு சேர்ந்துவிடு என்றான் மன்னன். இந்த கதை எனக்கு ஏன் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கருத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் நமக்கு நடந்தாலும் மனம் தளராமல் பொறுமையாக சிந்தனை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு கிடைச்சிடுங்க. ஸோ இதுதான் இந்த கதையோட கருத்து. நன்றி, வாழ்க வளமுடன்.